ஆ பேசுங்க சார்.
பல்சஸ் வந்த
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாருமே மாலைன்னு சொன்னாங்க, ஏன்னா இரவு ஆயிடுச்சு இல்ல, இரவு வணக்கம். இதுல ரொம்ப பெருமையா இருக்கு. ஆக்சுவலா நான் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு சீஃப் கெஸ்டா போயிருக்கேன், எத்தனையோ நிகழ்ச்சிக்கு வந்து என்னையும் பார்ட்டிசிபேட் எங்க ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. நிறைய நிகழ்ச்சி எங்களுக்கு தரத்துக்கும் கூப்பிட்டுருக்காங்க, நிறைய கொடுக்கறதுக்கும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இப்போ இதுல வந்து ரொம்ப ஐயாவை நினைச்சு நான் பெருமைப்பட்டது, அந்த கோட்டை அவர் போட்டு எப்படி நடப்பாரு, அவ்வளோ வெயிட் பதினஞ்சு கிலோன்னு ஐயா சொன்னாரு. ரொம்ப பெருமையா இருக்கு. அவருடைய ஏஜுக்கெல்லாம் நான் இருப்பனா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி இருக்கு. இந்த வயசுல நூறு நூத்தி ஐம்பதுக்கு வெயிட் மேல அவர் கொடுத்துருக்காரு, பிளட் கொடுத்துருக்காரு. நான் த்ரீ மந்த் ஒன்ஸ் கண்டிப்பா கொடுப்பேன். இது வந்து அதாவது விளம்பரத்துக்காகயோ
ஸ்ட்ராங்கா வளரணும்னா அம்மா எனக்கு சங்கர் பல்சஸ் தராங்களே.
விளம்பரத்துக்காக சொல்றக்கூடியதெல்லாம் இல்லை. என் வீட்டுக்கு வந்தா அத்தனை சர்டிபிகேட் இருக்கு.
சங்கர் பல்சஸ்ல வேர்க்கடலை, பச்சை பயிர், மஞ்சள் பட்டாணி.
ஏன்னா நான் அவங்க சொன்னாங்க காரைக்கால்னு, என்னுடைய ஊர் பாண்டிச்சேரி தான். என்னுடைய ஃபாதர் ஊர் பாண்டிச்சேரி. என்னுடைய சினிமா பயணம் பாண்டிச்சேரியில இருந்து தான் ஆரம்பிச்சது. பிஃபோர் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி சின்ன வயசுல இருந்தே எனக்கு அனுபவங்கள் நிறையா இருக்கு. ஃபீல்டில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ பேர் இதை தாண்டி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்னா சாதாரணமா இல்லை. அதே மாதிரி நீங்க எங்களுடைய பிஞ்சு மனசு குறும்படத்தை பார்த்துருப்பீங்க. அதுல ஏன் ஒரு வாத்தியார் வந்து முடி வச்சிருக்கிறாருன்ற கேள்விக்குறி உங்களுக்கு இருக்கும். அதுக்கு நிறைய இருக்கும். அது எல்லாருக்குமே ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன்னா நான் அப்ப வேற ஒரு ரெண்டு படத்துல கமிட் ஆயிருந்தேன். ஒரு படம் வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கிறவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட நடிச்சேன், லால் சலாம் என்ற திரைப்படத்துல. அதுவும் சரி. அப்புறம் வந்து பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு படத்துல வில்லனா பண்ணியிருக்கேன். வர ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் ஒன்பதாம் தேதி உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகுது. அதுல வில்லனா பண்ணியிருக்கேன். ரெண்டு படத்துக்குமே கண்டினியூட்டின்றதுனால இது வந்து நான் என்ன சொன்னேன், சுரேஷ் பாபு சொல்லும்போது சுரேஷ் இப்போ வேண்டாம், நம்ம வந்து பொறுமையா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். இல்ல சார் இது வந்து அவார்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. பிஞ்சு மனசு பார்ட் ஒன் நீங்க டைம் கிடைச்சதுன்னா யூடியூப்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா SuSu Entertainment யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். அதுல வந்து நான் காவல்துறை அதிகாரியா பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு காவல்துறை அதிகாரின்னும் போது எப்படி கட்டிங் இருக்கும், எப்படி அந்த இன்ஸ்பெக்டர் காஸ்டியூம்லாம் இருக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் எந்த இதுவுமே இருக்காது. அப்ப ஏன் அதுக்கும் இதுக்கும் இதுவாயிடுச்சுன்னா இந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கேள்விக்குறி இருக்கும், என்னடா இது இவர் முடி வச்சிருக்காரு, இவர் வாத்தியாரு வாலண்டரியா காமிச்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா நான் அப்ப கூட சொன்னேன், நான் ஹீரோவா நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, வேற யாருன்னா கூட போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா கதை நல்லா இருக்கணும், அந்த படம் ஜெயிக்கணும். அது சின்ன படமா இருந்தாலும் சரி பெரிய படமா இருந்தாலும் சரி, அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமானவங்களா நம்ம நடிக்கணும் அப்படின்றது தான். வாலண்டரியா போய் ஒருத்தவங்களை திணிக்க கூடாது சுரேஷ், நீங்க அதனால வேற யாருன்னா கூட போடுங்கன்னு சொன்னேன். இல்ல இல்ல சார், அது மாதிரி நான் நான் ஏன் உங்களை வந்து அப்ரோச் பண்றேன், அது எனக்கு மைண்ட் செட்லயே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா சொன்னாரு. சரி ஓகே அவார்டு அனுப்பணுன்றாரு, சரி ஏதோ ஒண்ணு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திருப்தி இல்லாம தான் பண்ணேன். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து எனக்கு உள்ள இருக்கு. பட் ஆனா அந்த வெளியில தோற்றம்ன்றது வந்து எனக்கு ஃபுல்ஃபில் ஆகல. இருந்தாலும் அந்த சின்ன வருத்தம் இருக்கு. அதெல்லாம் நான் கவலைப்படாம தான் இந்த கேரக்டரை பண்ணியிருக்கோம். படத்தை பார்த்தீங்க, இந்த குறைகள்லாம் நீங்க வெளியில போயிட்டு நினைக்க கூடாது, என்னடா இப்படி பண்ணியிருக்காங்களே. ஏன்னா நாங்க ஆயிரம் பேரை சொல்லுவோம், என்ன அப்படி படம் பண்ணியிருக்காங்க, இதுல எப்படி இருக்கே, கண்டினியூட்டி மிஸ் ஆகுது, நிறைய ஷார்ட் வந்து சஜஷன் இல்லை, நிறைய இருக்கு. ஷார்ட் கனெக்ட் பண்ணும்போது நிறைய இருக்கு. ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை சீன் எடுக்கணும், ஒரு செகண்டுக்கு இத்தனை சீன்னா இத்தனை சீன்ல இத்தனை ஷார்ட் இருக்கு, நிறைய டூ ஷார்ட் இருக்கு, மிட் ஷார்ட் இருக்கு, வைடு இருக்கு, அல்ட்ரா வைடு இருக்கு, சஜஷன் இருக்கு, க்ளோஸ் அப் இருக்கு, இந்த மாதிரி ஷார்ட்டுகள் நிறைய இருக்கு. ஒரு சீன்ல இத்தனை ஷார்ட் வரணும்னு கணக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்களே அடுத்தவங்களை சொல்லுவோம். ஸோ எங்க படத்துல வருதுன்னும் போது இது சின்ன சின்ன குறைகள் இருக்கு, அதனால நீங்க எதுவும் தவறா எண்ண வேண்டாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சத்தியமூர்த்தி சார் சொன்னார், ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அதாவது அவர் ஆரம்பிக்கும் போதே எனக்கு ரொம்ப இதுவாக தான் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு எக்கனாமிக்கல்ல எவ்வளோ பேர் டவுன்ல இருக்காங்க, அவங்களும் ஒரு இடம் வாங்கணும்னு சொன்னீங்க பாருங்க சார், கண்டிப்பா நான் உங்களுக்கு ஸ்பெஷல் ஹேண்ட்ஸ் அப் சார். அதே மாதிரி மேடம் மல்லிகா மேடம் வந்து எனக்கு ஒரு விஷயத்துல பிடிச்சது. ஏன்னா எனக்கு நான் பிரியாணி பிரியர், நான் ஆக்சுவலா எங்க போனாலுமே பிரியாணி இருக்குன்னா நைட்டு ஒரு மணினா கூட சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி ஏன்னா பிரியாணி பிரியர்னும் போது எனக்கு மசாலாவே அவங்க கொடுக்குறாங்க. நான் அதுக்கப்புறம் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு மேடம் மசாலா அனுப்புங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இது வந்து மேடம் காரைக்கால் மேடம் சொன்னாங்க சோப்பு. ஆல்ரெடி இப்போ என்னுடைய நான் வந்து கியூட்டின்னு சொல்லிட்டு ஒரு சோப் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். ஏன் இங்கே நான் அதை பதிவு வரேன்னா, அந்த சோப் வந்து எக்கனாமிக்கலி அப் டவுன் தான், அது பிரச்சனை இல்லை. பட் ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்கும். ஆனால் என்னுடைய வீட்டில் என் மிஸ்ஸஸ் யூஸ் பண்ணுறது சார்கோல் சோப் தான். என்னுடைய டாட்டர் அவங்களும் ஆர்டிஸ்ட் தான், அவங்க டென் இயர்ஸ் தான் ஆகுது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோட் மில்க் அந்த மாதிரி அவங்க மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இது, என்னை பொறுத்த வரைக்கும் கியூட்டின்றது கேரளாவில் சோப்பு, அது ஆயுர்வேதிக்குன்றதுனால அதை யூஸ் பண்ணுறேன். பட் கண்டிப்பாக நல்லா இருக்கு, இதுவாக இருக்குன்னா நான் கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுறேன். இப்போ நம்ம யார்கிட்டயோ வாங்குறோம், அதை நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கலாம், அதுதானே. அந்த மாதிரி இப்போ சார் கார்த்தி சார் சொன்னார், அவரும் வந்து ப்ராடக்ட் இந்த மாதிரி இந்த நிலக்கடலை கொண்டக்கடலை இதெல்லாம் சொன்னார். இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். உண்மைதான் சார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜங்க் ஃபுட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்லேயே இல்லை, அதை மறந்துட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆர்கானிக்னா என்னன்னே நிறைய பேருக்கு அவேர்னஸே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாத்துலேயும் கெமிக்கல் தான். அதாவது நாங்களாம் எங்கன்னா ஆக்சுவலாக டாக்டரு, நாங்கள் சொல்லுவோம் ஒரு விஷயத்துல, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நாங்கள் ஒரு இதுக்கு போயிட்டு யாருன்னா பேசணும்னா சொல்லுவோம், அதாவது சீடு இல்லாததை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு சீடு இருக்காதுன்னு சொல்லுவோம். விதை இல்லாத பழங்களை நீ சாப்பிட்டேன்னா உனக்கு எங்கடா விதை இருக்கும்? மலட்டுத்தன்மை தான். லேடிஸாக இருந்தால் மலட்டுத்தன்மை இருக்கும், ஆண்களுக்காக இருந்தால் ஆண்மைத்தன்மை இருக்காது. இதுதான் சிம்பிளான விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கொட்டி கொட்டி வளர்க்கணுன்ற மாதிரி குழந்தைங்களுக்கு இப்போ ஐயா சொன்னார் சாக்லேட் இல்லை, நம்ம சாக்லேட்டுன்றது செகண்டரி தான். பட் ஆனால் இப்பயே ஆர்கானிக்கா சாப்பிட நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இப்போ என் குழந்தைகிட்ட போய் நீங்க வேப்ப ஒரு கொத்து கொடுத்தாலும் சாப்பிடுவா. இதே எங்க அண்ணன் பசங்க டாக்டர் தானே, ஆனா அவங்களே சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. நான் மிரட்டி கொடுப்பேன். இப்போ கபசுர குடிநீர் என் பொண்ணு குடிப்பா, நிலவேம்பு கசாயம் என் பொண்ணு குடிப்பா, ஆனா நானும் குடி, எல்லாருமே எங்க வீட்டுல எல்லாரும் குடிப்போம். ஆனா மத்தவங்க எங்க வீட்டுல மீன்ஸ் என் ஃபேமிலி மட்டும் சொல்றேன். எங்க அண்ணன் ஃபேமிலியில எங்க அண்ணன் பசங்க குடிக்கிறதே கேள்விக்குறி தான். அந்த முக சுழிப்பு இருக்கும், குடிக்க மாட்டாங்க, நான் மிரட்டுவேன். ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த ஆர்கானிக் தாங்க. எவ்வளோ பேர் கொரோனாக்கு மருந்துகள்லாம் கண்டுபிடிக்க முடியாம எவ்வளோ WHO உலக சுகாதார மையம் இருக்கு திணறினாங்க. பப்பாளியில இருக்குடா அதுதானே மருந்துன்னா நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதி தான் ஒரு மனுஷனுக்கு வரும். அந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிக்கும் நம்ம சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க. முன்னோர்கள் மூடர்கள் அல்ல, அவங்களாம் சொன்னாங்க. அப்பெல்லாம் வீட்டுக்கு வீட்டு வந்து ஒரு வைத்தியர் இருந்தார். யாருன்னா நம்மளுடைய ஆயா தாத்தா. ஆனா அவங்களுடைய பேச்சு யாரும் கேட்கல. இன்னைக்கு அவங்களுடைய பேச்சு நம்ம அப்பா அம்மா கேட்டிருந்தாங்கன்னா நம்ம அப்பா அம்மா நமக்கு மனைவிக்கோ நம்மளுடைய பொண்ணுக்கோ சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது கேட்கல. இன்னைக்கு அவங்களுக்கு தெரியல, வரவங்களுக்கும் அது தெரியல. இதுதான் வந்து இதுவா இருக்கு. அதனால வந்து கண்டிப்பா வந்து இந்த விஷயங்களை வந்து கண்டிப்பா கொண்டு போங்க மேடம். சும்மா சாதாரணமா விடாதீங்க. நீங்க எடுத்துக்கிற முயற்சி வந்து ரொம்ப அற்புதமான முயற்சி. கண்டிப்பா சார், கார்த்திக் சார், உண்மையாலுமே உங்களுக்கு நான் ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா நல்ல விஷயங்கள் சார், நல்ல விஷயங்கள் என்னைக்கா இருந்தாலும் லேட் ஆனாலும் லேட்டஸ்டா வந்துருச்சுன்ற மாதிரி கண்டிப்பா லேட்டா இருந்தாலும் மக்கள் இடத்துல ஈஸியா போய் ரீச் ஆகும் சார். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஐயாக்கு, மேடம்க்கு, கார்த்தி சாருக்கு, சத்தியமூர்த்தி ஐயாக்கு, எல்லாருக்குமே இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க படக்குழு சார்பாகவும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.